கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, செம்மையானவர்கள்னாலே அவருடைய அன்பு ஊற்றப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் தான். வேற நம்ம எந்த ஒரு விளக்கத்துக்கும் போக வேண்டாம். செம்மையானவர்கள்னாலே கர்த்தருடைய அன்பு அவ்வளவு நிறைந்திருக்கும். அவர்களுடைய இருதயத்தில் கர்த்தருடைய வார்த்தையை தவிர வேற எதுவுமே இருக்காது. நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சமூகமாக இருக்கணும். நம்மக்கிட்ட ஒருத்தங்க ஒரு பிரச்சனையை குறித்து சொல்கிறாங்கன்னா அவங்க அதை நம்பி சொல்லணும். அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுதலையை பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பான சமூகமாக இருக்கணும்னா, அந்த பாதுகாப்பான சமூகமாக நாம் எப்போ மாறுவோம்னா, அவருடைய சமூகம், அவருடைய வார்த்தை, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு நம்ம வந்து செவி கொடுத்து வாழும்போது கண்டிப்பாக நம்ம அநேகருக்கு பாதுகாப்பான சமூகமாக தான் இருப்போம். அநேகர் வந்து நம்மக்கிட்ட பிரச்சனைகளை சொல்லும்போது அவங்க ஒரு கில்ட்டி ஃபீல் அடையாமல், நான் வந்து கர்த்தரை நம்பி சொல்கிறேன், அவங்க வந்து நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்மக்கிட்ட ஒரு பாதுகாப்பை உணர்வாங்க. அந்த மாதிரி நாம் இருக்கணும். கண்டிப்பாக அதுக்கு தேவை கர்த்தருடைய அன்பு இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறங்கிறத உணர்ந்து அவருடைய சமூகத்தில் இருந்தாலே போதும். அவருடைய வார்த்தையை கேட்க கேட்க எப்போவுமே அந்த வசனம் சொல்கிறபடி நம்மளுடைய சிந்தனையில் சிருஷ்டிகர் இருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை வேற லெவலில் இருக்கும்.